அடிகளார் தம் தனையர் உடன் சாலை கூவல் குளம் தரு தண்ணீர் பந்தல் பல ஆண்ட அரசு என பெயரால் பண்ணினமை வந்தணைந்த வாகீசர் கேட்டு அவர்தம் மனை நன்ன. இப்போது அப்பூதி அடிகளாருடைய வரலாற்றில் ஏறத்தாழ 40 பாடலை வச்சிருக்கிற ஒரு வரலாற்று செய்தியை ஒரே பாடலுக்குள் அமைக்கிறார். என்ன? திங்களூருக்கு வந்தார். அங்கே எங்கு பார்த்தாலும் ஆண்ட அரசினுடைய திருப்பெயர் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் கூவல் கிணறு, கூவல்னா கிணறு, திருநாவுக்கரசர் கல்விச்சாலை என்று பல வகை அறங்களை எல்லாம் தன்னுடைய பெயரில் இருப்பதைக் கண்டு திகைத்து நிற்கிறார் அப்பர் சுவாமி. பார்க்குறாரு. இப்போது நீங்கள் வேற ஏதாவது பேராக இருந்ததுன்னா யோசிக்க வேண்டியதில்லை. இப்போ உலகத்தில் இருக்க வழக்கமான பேர்னா என்ன நினைப்போம்? கடை வெளியே போகிறோம், நம்ம பேர் பார்க்குறோம், பெயர் பலகையில் நம்ம பேர் அப்படின்னு நினச்சி நம்ம பேராது, நம்ம பேர் இருக்கிறவங்க 1000 பேர் அந்த பேர் வச்சுருப்பாங்கங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஆனால் நாவுக்கரசு என்ற பெயர் யார் வழங்கியது? சிவம் வழங்கியது. திருதிகை வீரட்டான பெருமான் வச்ச பேர் யாருக்கு? இவருக்காக மட்டும் வச்ச பேர். அந்த பேரை கொண்டு வந்து இங்கே ஒருத்தர் வச்சிருக்கிறார்னா இப்போ இறைவன் என்ன பண்ணுறார்? நின்னுடைய நாமம் இந்த ஏழு உலகம் நயப்புறக நாவுக்கரசு என்று மண்ணுக அப்படின்னு சொன்ன திருநாமம் ஆச்சே. இந்த திருநாமம், இந்த பெயர் இங்கே இருக்கிறதே அப்படின்னு இவருக்கு என்ன ஆயிருக்கும்? கண்டிப்பாக திடுக்குன்னு ஒரு நினைப்பு வந்தது. அப்போ அங்கே இருக்கிறவங்கிட்ட கேட்குறார், ஐயா, இந்த அறச்சா செயல்களை எல்லாம் இந்த பெயரை கொண்டு அமைத்தவர் யார்? அவர்தான் அந்தணரின் மேம்பட்ட அப்பூதி. அந்தணர்களில் மேம்பட்ட அப்பூதி. ஏன் இப்படி சொன்னார்? அந்தணர் என்று சொல்லியிருக்கலாமே சேக்கிழார் தெய்வ சேக்கிழார் பெருமான், ஏன் அந்தணரின் மேம்பட்ட அப்பூதின்னு சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அந்தணர் வேறொரு குலத்தில் இருக்கக்கூடியவர்களை தன்னுடைய குருநாதராக ஏற்றுக்கொள்கிற வழக்கம் இல்லை. திருநாவுக்கரசு பெருமான் வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவரை தன் குருநாதராக ஏற்றுக்கொண்ட தன்மையும் அதே சமயம் தன்னுடைய ஒழுக்க நிலைகளில் எப்படி அவர் வழிபட்டாருங்கிறத அவருடைய புராணத்தில் விரிவாக பார்ப்போம். இதுக்கு உரையாசிரியர் கொடுத்திருக்கிறது அந்தணருங்கிற சொல்லுக்கு முதல் சொல் பொருள் தெரிஞ்சுக்கணும். அந்தணர் அழகிய தன்மை உடையவர். இது நம்மளுடைய பரிமேலழகர் உரை. அந்தணன் என்போன் அறவோன் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். அந்தணன்கிற வார்த்தைக்கு அழகிய தன்மை கொண்டவன், தன்மைனா குளிர்ச்சி, அழகிய குளிர்ச்சி பொருந்திய தன்மை. என்ன அப்படின்னா எப்பொழுதும் தன் தன்மை மாறாமல் இருப்பதற்கு பெயர் அந்தணன்.
தன்மைன்னா என்னதுங்க? ஒரு சீற்றம், ஒரு பகை, இப்படிலாம் இல்லாமல் இருக்கிறது. இன்னொரு சொல் சொல்கிறார், அந்தணர் அப்படிங்கிறது அம் தன் அர் அப்படின்னா செம்பொருளை உணர்ந்திருக்கக்கூடிய அழகை உடையவர். இன்னொரு பொருள் அந்தம் கூட்டல் அணர். அந்தம் கூட்டல் அணர்னா வேத முடிவை நெருங்கியவர். அதுக்கு உரையாசிரியர் ரொம்ப அருமையாக பொருள் செய்திருக்கிறார். அந்தத்தை அணவுதலாவது, அந்தத்தை அணவுதலாவது சைவ சித்தாந்தத்தின் முடிந்த நிலையாகிய ஞான நிறைவும் சக்தி நிபாதமும் பெற்று நின்றும் பிராரப்தம் உள்ள அளவும் உடல் தாங்கி நிற்க வேண்டி இருத்தலால் அதுவரை உலகத்தோடு ஒழுகி நிற்பினும் மாறாத தன்மை திரு வேடமும் சிவாலயமும் பொருள் என்று கொண்டு வழிபட்டு அதில் உரைத்து நின்று ஒழுகுதல். அந்தத்தை அணவுதல்னா என்னன்னா, சைவ சித்தாந்தத்தின்படி உலகத்தில் ஒழுகுகின்ற முடிந்த நிலையாக இருக்கக்கூடிய ஞான நிறைவை சக்தி நிபாதத்தை பெற்ற பிறகு, இப்போ என்ன ஆயிடுச்சு, எனக்கு ஞானத்தினுடைய முடிவை நான் பெற்றுட்டேன், நல்லா திருவருள் என்கிட்ட நிறைவாக இருக்குது, இப்போ யாரையும் நான் வணங்கலாமா வேண்டாமா? அடுத்த கேள்வி. அருள் பெற்றாச்சு, நான் பூசை பண்ணுறேன், நல்லா என்னுடைய அறிவு சமநிலையில் இருக்குது, நல்லது கெட்டதை பார்த்து எதுக்கு நான் மயங்கலை, எதை பார்த்தாலும் எனக்கு குழப்பம் வரலை, தெளிவான அறிவாக இருக்குது. இப்போ சிவனடியார்களை கண்டால் வணங்கலாமா வேண்டாமா? திருக்கோயிலை கண்டா வணங்கலாமா வேண்டாமா? எல்லாம் பெற்றாச்சு. இங்கே உலகத்தில் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டு இனி எல்லாம் யாரையும் கும்பிட வேண்டியதெல்லாம் என்ன பண்ணியாச்சு, எல்லா அருளும் பெற்றாச்சுன்னு நிற்கலாமான்னு கேட்டால் அதை பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு தான் இங்கே செய்தி சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி 12ஆம் நூற்பா படிக்கும்போதே படிச்சிருக்கிறோம். செம்மலர் நோன்றால் சேரலொட்டா அம்மலம் களி அன்பரோடு மறி. யாரை சொல்கிறார்? சீவன் முத்தர்களுக்கு இந்த அறிவுரை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகில் வாழ்கின்ற காலம் பிராரப்தமாகிய காலம், உடம்பு இருக்கிற வரைக்கும் நம்மை எந்நேரம் வேண்டுமானாலும் மலம் வந்து தாக்கும், எப்போ வேணால் கீழே வீழ்த்திரும். சரிங்களா? உடம்பு இருக்கிற வரைக்கும், பிராரப்தம் இருக்கிற வரைக்கும் அறியாமை எப்போ வேணால் வந்து சூழும். அது மீண்டும் சூழாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணிகிட்டே இருக்கணும், அடியார் வழிபாடும் சிவாலய வழிபாடையும் ரெண்டையும் செய்து கொண்டே இருக்கணுங்கிறது சிவஞான முனிவர் அதுக்கு கொடுத்துருக்க விடை. சிவாலயத்தின் திருவேடத்தையும் தொழுது கொண்டே இருக்கணுங்கிறது அதை தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா செய்திக்காகத்தான். இப்போ தில்லைவாழ் அந்தணர் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்பர் கூட்டம் சொல்கிறார், தொகையடியார் கூட்டம் சொல்கிறார். இந்த அனைத்து அடியார் கூட்டத்தையும் யார் வணங்குறார்? நம்பியாரூர் எல்லோருக்கும் அடிமை என்று சொல்லி வணங்குகிறார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன்பாலை வைத்தார். இப்படி பாடுபவர்க்கும் சிவபெருமானை முப்போதும் தீண்டுபவர்க்கும் எல்லாருக்கும் நான் அடிமை அடிமைன்னு சொன்ன நம்பியாரூர் பெருமான் அந்த நெறிப்படி ஒழுகுகின்ற கூட்டம் சிவனடியார் திருக்கூட்டம். அடியார்களை வணங்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது. அடியார் வணங்கக்கூடாதுன்னு இல்லை, ஒரு நம்மளையெல்லாம் வணங்கக்கூடாது, பெரியவங்களை தான் வணங்கணும், எங்கிட்டையெல்லாம் வணங்காதீங்க அப்படிங்கிற நெறியை காட்டியவர்கள் அல்ல நம்பியாரூர். நம்பியாரூர் காட்டிய நெறி என்னன்னு கேட்டிங்கன்னா, திருநீறு பூசண அடியார் பெருமக்கள் எல்லாரையும் வணங்கி நிற்கணும். இதில் நீ நான் என்ற பேதம் வரவே கூடாது. ஐயா சொல்லும்போது சொல்லுவாங்க, சுந்தரமூர்த்தி நாயனாரோட பெரியவர்களாக எல்லாம் சில பேர் நீங்கள் வணங்கினீங்கன்னா இப்படியே நிற்பாங்க, வணங்கி நிற்பாங்க, ஆசி ஆசி பண்ணுற மாதிரி நிற்பாங்க. அது கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், வணங்கி நிற்கிறத அப்படியே வணங்கி நிற்பாங்க, தான் குனிஞ்சு வணங்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஐயா அதுக்கு பதில் சொன்னது என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, சுந்தரமூர்த்தி நாயனாரை விட அவர்களெல்லாம் உயர்ந்தவர்களா? அவரே ஒவ்வொரு அடியாரையும் எப்படி விழுந்து வணங்கினார்? விழுந்து விழுந்து வணங்கி தேவாசிரி காவனத்தில் விழுந்து வணங்கி இருக்கிறார்னா, அவருடைய நெறிப்படி நிற்கக்கூடியவர்கள் நாம் அப்படிதான் வணங்க வேண்டும். எனவே இங்கே அந்தணரில் மேம்பட்ட அப்பூதி அடிகளார் தம் தனையர், தனையர் என்னங்க, தன்னுடைய குழந்தைகளுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, மூன்றாம் திருநாவுக்கரசுல பேர் வச்சிருக்கிறார். சரிங்களா? பல குழந்தைகள் வீட்டில் அதில் ஒவ்வொருத்தருக்கும் பேர் என்ன பேர் வச்சாரு? எவ்வளவு குழப்பம். திருநாவுக்கரசுன்னு எல்லாத்துக்கும் பேர் வைக்கணும், புரியுங்களா? அதுக்கு என்ன பண்ணார்? மூத்த திருநாவுக்கரசு வா, இளைய திருநாவுக்கரசு வா, இடைப்பட்ட திருநாவுக்கரசு, எப்படிலாம் பேர் வச்சு கூப்பிட்டுருக்கணும், புரியுங்களா? யார் இப்போ இவ்வளோலாம் பேர் வைக்கிறதுல அது மட்டுமா, தான் பயன்படுத்துகிற தராசிலிருந்து தான் வீட்டில் இருக்கக்கூடிய பசு எல்லாவற்றுக்கும் திருநாவுக்கரசு என்று பெயரை வைத்து அழைக்கிறார். அதான் உடன் சாலை கூவல் குளம் தண்ணீர் பந்தல் பல ஆண்ட அரசு எனும் பெயரால் பண்ணினமை அப்படின்னு செய்ததை வந்தணைந்த வாகீசர் கேட்டு அவர்தம் மனை நன்ன. இப்போ இடையில இவர் வந்து பார்த்து அங்கே வீடு கேட்டு போய் அங்கே அப்பூதியடிகள் வீட்டுக்கு சென்று விடுகிறார். சென்றவுடன் இருக்கக்கூடிய செய்தி அவருடைய புராணத்தில் 9லிருந்து 18வது பாடல் வரைக்கும் அங்கே என்ன இடைப்பட்டு நடந்தது? இப்போ நம் நாயனார் அவருடைய இல்லத்துக்கு போகிறார். இப்போ அப்பூதியடிகள் வெளியே வந்து வணங்கி மனைவியெல்லாம் அழைச்சி உரிய பாதபூசனை செய்து வணங்கி நிற்கிறார். அப்போ அப்பர் சுவாமிகள் கேட்கிறார், ஐயா இங்கே நீங்கள் அமைச்சிருக்கக்கூடிய இந்த சாலைகளுக்கெல்லாம் உங்களுடைய பெயரை வைக்காமல் வேறொரு பெயரை நீங்கள் வைத்ததனுடைய காரணம் என்ன அப்படின்னார். உடனே கொஞ்சம் அவர் மனமாற்றம் அடைந்து, என்ன என்னை ஆண்ட என்னுடைய தலைவரையா, என்னுடைய எஜமானையா நீ என்னன்னு சொல்ற? வேறு ஒருவர் என்று கூறுகிறீர், நீவீர் யார்? ஏன்னா தமிழகத்திலிருந்து நாவுக்கரசர் பெயர் தெரியாமல் ஒருத்தர் இருக்க முடியுமான்னு நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறார், நாவுக்கரசருடைய பெருமை தெரியாமல் சிவனடியாராக நீங்கள் இருக்க முடியுமா? நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்? இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தானா, இல்லை வேறு பக்கத்து ஊரில் நாட்டிலிருந்து வரீங்களா, ஆந்திரா கர்நாடகாவிலேருந்து வரீங்களான்னு கேட்டு அவர் கேட்ட உடனே அப்பர் சுவாமிகள் அப்படி அருளும் சூளையினால் ஆட்கொள்ளப்பட்ட அந்த உணர்வில்லாத சிறியேன் நான் தான் என்று அவர் வணங்கி நிற்கிறார். அந்த இடம் வரைக்கும் ஒரே வார்த்தையில் சுருக்கிறார் பாருங்க. மற்றவரும் மனமகிழ்ந்து மனைவியார் மைந்தர் பெரும் சுற்றமுடன் கலிகூறத் தொழுது எழுந்து சூழ்ந்து மொழி கொற்றவரை அமுது செய்ய குறை கொள்வார் இறை கொள்ளப் பெற்ற பெருந்தவத்தொண்ட திருவுள்ளம் பெற பெற்றார். இந்த மனம் மற்றவரும் மனம் மகிழ்ந்துன்னு ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க. அந்த இடத்துல இந்த 18 பாட்டோ 10 பாட்டோடைய வரலாறு என்ன? நம் நாயனார் அவருடைய வீட்டுக்கு வந்தார். ஏப்பா நீங்கள் உங்கள் பேரை வைக்காமல் வேற ஒரு பேரை வச்சிருக்கிறீங்கன்னு கேட்க அவர் என்ன, நாவுக்கரசர் பெயரையா நீங்கள் வேறுன்னு இந்த இத்தனை செயல்களையும் சொல்லி பிறகு நான் தான் அந்த சிறிய அடியவன் என்று சொன்னவுடன் சிவசிவான் மகிழ்ந்து அவர் மிக்க மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற நிலைப்பாடு தான் மற்றவரும் மனம் மகிழ்ந்து. மகிழ்ச்சி அடைஞ்ச உடனே மனைவியார் மைந்தர் பெரும் சுற்றமுடன் கலிகூறத் தொழுது பாதபோசனை செய்து தன்னுடைய சுற்றங்களுக்கெல்லாம் அந்த நீரை தெளித்து அதை உள்ளும் பூரித்து, அந்த வரலாறுலாம் அப்பூதியடிகளுடைய வரலாற்றில் பார்ப்போம். உள்ளும் பூரித்து நம்மளுடைய அப்பர் பெருந்தகையை திரு அமுது ஏற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானே அப்படின்னு விண்ணப்பம் செய்கிறார். அதான் மொழி கொற்றவரை அமுது செய்ய குறை கொள்வார். குறை கொள்வார் என்பது இறைஞ்சுதல். இறைஞ்சியவுடன் இறை கொள்ள பெற்ற, இறை கொள்ள பெற்றன சம்மதம். அதற்கு அவர் வந்து விண்ணப்பம் செய்கிறார். இறை கொள்ள திருவுள்ளம் இசைவு பெற பெரும் தவம் தொண்டர் விண்ணப்பம் செய்ய அவரும் திருவுள்ளம் பெற பெற்றார். இசைவும் உடனே கொடுக்கிறார். கொடுத்தவுடன் காண்.